அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா அக்டோபர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ. மிதுனத்தில் குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் அதே குரு பகவான் அதிசாரம் பெற்று 45 நாளைக்கு கடகத்துல இருப்பார். அதுக்குன்னு தனியா வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க, சரிங்களா? அதே மாதிரி சிம்மத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும். அதே சிம்மத்துல இருக்கிற சுக்கிர பகவான் பார்த்தோம்னா அக்டோபர் 9ஆம் தேதி கன்னிக்கு பெயர்ச்சியாகிறார், அதாவது நீச்ச நிலை அடைகிறார் அக்டோபர் 9லே. அப்ப ஆரம்பத்திலே வருது. அதே மாதிரி சூரிய பகவான் கன்னிலையும் புதன் பகவான் அதே கன்னிலையும் இருக்கார். இவங்க எப்ப பெயர்ச்சி ஆகிறாங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியும் அதே புதன் பகவான் அக்டோபர் ஆரம்பிக்கும் போதிலே கன்னியிலிருந்து துலாத்துக்கும் அதே மாதிரி துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கும் அக்டோபர் 24ஆம் தேதி, அதாவது 1ஆம் தேதியில வந்து ஃபர்ஸ்ட் புதன் பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் 24ஆம் தேதி கடைசியில மாச கடைசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த பெயர்ச்சிகள் மாற்றத்தால, அதாவது புதன் பகவான் மட்டும் 2 ராசிகள் தாண்டி போறார் அப்படிங்கறனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தியும், அதே மாதிரி ராகு பகவானானவர் அதே கும்பத்திலையும் சனி பகவானானவர் அதே மீனத்திலையும் தான் இருக்கார். இவங்களோட மாற்றத்துல எந்த இதுவும் இல்லை. இந்த மாற்றங்களால என்னென்ன நடக்க போகுது அப்படின்னா சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். அப்படிங்கும் போதுல உலக ரீதியா ஒரு போர் சம்பந்தப்பட்ட அறிவிப்பு, அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் ரொம்ப பாதிக்கப்படுறது, பொருளாதார ரீதியா வணிகம் தொடர்பான அமைப்புகள்லையும் பொருளாதார ரீதியாவும் இந்த கவர்மெண்டே கொஞ்சம் கீழே போற மாதிரி அமைப்பு. வேணா சூரியன் நீச்சம் ஆகிறாரு, சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட பார்வையில வர்றாரு. அதே மாதிரி புதன் வந்து துலாத்துல இருக்காரு. அப்படி வரும்போதுல பொருளாதார ரீதியா வர்த்தக ரீதியா அரசாங்கமே, இத்தனை நாள் கூட ஒரு செக்டாரை பத்தி பேசணும், IT sector இந்த மாதிரி ஏதோ ஒரு தொழில்துறையை பத்தி பேசுறோம். இப்ப அரசாங்கமே பொருளாதார ரீதியா வீழ்ச்சி அடையும், பணப்புழக்கம் ரொம்ப முடக்கத்துக்கு ஏற்படும், பணப்புழக்கத்தால ஒரு பிரச்சனையை உருவாக்குறது. இப்ப திடீர்னு சொல்ல போனா பணப்புழக்கம் திடீர்னு பண பற்றாம இருக்கு, புதிய புதிய நோட்டுகளை அறிவிக்கிறனால பல பிரச்சனைகளை உருவாக்குது அப்படின்னு கூட ஏதோ ஒரு கவர்மெண்ட் போடுற ஸ்கீம், இப்போ ஒண்ணும் இல்ல 2000 ரூபா நோட்டு எப்பயோ செல்லாதுங்கிற மாதிரி பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு புதிய தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி மணி ரிலேட்டடா, ஏன்னா சுக்கிரன் நீச்சமாய் சனியோட பார்வையில வரும்போதுல மணி ரிலேட்டடா நம்ம கையில காசு இருந்தும் அது பயனளிக்காத போற சூழ்நிலை, அந்த சூழ்நிலை அந்த மாதிரி அமைப்பு. ஆனா பொதுவா வர்த்தக ரீதியா ஒரு பெரும் வீழ்ச்சியை இந்த காலகட்டத்துல அரசாங்கமே சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி டாக்ஸ் ரிலேட்டடா அதிகமா போடுறதெல்லாம் இப்ப பார்ப்போம். இந்த காலகட்டத்துல எல்லாம் சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு வரும்போது டாக்ஸ், ஹெவி டாக்ஸ், இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா டாக்ஸ் எல்லாம் குறைச்சிருக்காங்க. இதே சமயத்துலதான் ஹெவி டாக்ஸ் போடுற காலகட்டமும் வரும். இந்த அக்டோபர் மாசத்துல அரசாங்கமே நிதி பற்றாக்குறை காரணத்தினால ஹெவி டாக்ஸ் போடும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும். சோ அதெல்லாம் உலக ரீதியா. இப்ப நம்ம வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட பார்வையில வரா அப்படிங்கிறத கவனம் பண்ணணும். அப்படிங்கும் முதல்ல என்ன, நாலாம் பாவகம், நாலாம் பாவகத்துல மூணாம் அதிபதி இரண்டாம் அதிபதியும் வந்து நீச்சமாகிறார். ஸோ செல்வ செல்வாக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு குறைந்த மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்கும். பணபலம் எனக்கு உதவி பண்ணாதும்பாங்கல்ல, நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராகவே இருங்க, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பணம் உதவி செய்யாது. அதாவது இப்போ ஒன்றும் இல்லை, ஏடிஎம் கார்டு இருக்கும், ஃபோன்பே இருக்கும், எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். அது அக்கௌண்ட்ல பார்த்தோம்னா லட்சக்கணக்கில் பணம் இருக்கும். நீங்க சாப்பிட போயிருப்பீங்க, அங்கே ஏடிஎம் கார்டும் அக்செப்ட் ஆகாம இருக்கும், ஃபோன்பே ஜிபேயும் அக்செப்ட் ஆகாம இருக்கும். அப்போ என்ன ஆகும்? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்கு இப்போ நடக்கும். எவ்வளவு பணம் இருந்தாலும் தேவைக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலையை உங்களுக்கு உருவாக்கும். அதே மாதிரி குடும்ப ரிலேட்டடா சொந்தங்கிறது சும்மாங்க, இந்த படத்துல ஒரு டைலாக்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அமைப்புகள்லாம் நீங்க இப்ப பேசுவீங்க. சொந்தங்களை வெறுத்து போவீங்க. எதுக்குடா இவங்க எல்லாம் இருக்காங்க, இவங்க எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினைப்பீங்க. காரணம் என்ன, ரெண்டுல கேது, ரெண்டாம் அதிபதி நீச்சம். சொந்தத்தை பத்தியே சுத்தமா பேசவே தோணாது யார்ட்டையுமே. இவங்கள்ட்டெல்லாம் பேசி எதுவும் நடக்க போதா, நமக்கு எதுவும் ஆதாயம் இருக்க போதா அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துருவீங்க. அதுவும் சுக்கிரன் நீச்சமாகறதுனால தாய் வழி உறவினர்களுக்கெல்லாம் ரொம்ப சங்கடப்படுற சூழ்நிலை. தாய் வழி ஆனா இது ஒண்ணு நடக்கும். தாய் வழி உறவினர்களால எந்த நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா தெரியல, பட் அது மூலியமா ஒரு வருமானம், நாலாம் பாவகம் மூலியமா நிச்சயம் ஒரு வருமானம் கிடைக்கும். ஏன்னா நாலாம் அதிபதி 12ல இருக்கிறனால, அதாவது 4க்கு 12ல இருக்கிறனால பூமியை விரயம் பண்ணுவதாலோ தாய் மூலியமாகவோ இல்லாட்டி பசுமாடு கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ இல்லாட்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ உங்களுக்கு ஒரு வரவு வரும். சனியோட பார்வையில இருக்கிறனால, நட்பு கிரகத்தோட பார்வை இருக்கிறனால, எட்டாம் அதிபதி தொடர்பு இருக்கிறனால ஏதோ ஒரு ரூபத்துல திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி ஒரு பணம் உங்க கைக்கு வரும். அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி உங்க குழந்தைகளால நல்ல பேர் கிடைக்கும். இந்த நேரத்துல உங்களுக்கு உங்களோட குழந்தை தான் உங்களுக்கு திருப்தியை தரும், சந்தோஷத்தை தரும். சேட்டை பண்ணுவாங்க தான், உங்களுக்கு நெகட்டிவா நடந்த மாதிரியே ஃபீல் ஆகும். பட் ஆனா நெகட்டிவா எதுவும் நடக்காது, பாசிட்டிவா தான் நடக்கும். இந்த அக்டோபர் 10 தேதிக்கு மேல 20 தேதி இந்த இடைப்பட்ட இந்த அதாவது புரட்டாசி முடிகிற நேரமும் ஐப்பசி ஆரம்பிக்கிற 5 நாளும் இந்த இடைப்பட்ட காலங்கள் மட்டும் கொஞ்சம் குழந்தைகள்ட்ட இருந்து நீங்க கவனமா இருங்க. ஏதாவது எடுத்து அடிச்சிருவாங்க கடகராசினருக்கு. ஸோ அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது குழந்தைகள்கிட்ட நீங்க கவனமா இருங்க. அப்ப குழந்தைகள் மட்டும்தானே இது, அஞ்சாம் இடம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்கள்ல இருந்தும் கவனமா இருக்கணும். அப்படிங்கிற பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புகள்ல கவனமா இருக்கணும். அதனால ஒரு பிரச்சனை வந்து உங்களை அடிக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை, இல்லாட்டி காதல் காதலர் காதலர் காதலியர் இந்த மாதிரி அமைப்புல அவங்கள்ட்ட அடி வாங்குற அமைப்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
மற்றபடி உடல் ரீதியான அமைப்புகள்ல 6ஆம் அதிபதி உச்சம் பெற்று ராசிக்குள்ள வரார் அக்டோபர் 18க்கு அப்புறம். ஸோ அடி வயிற்றுல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் நிச்சயம் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா குருங்கிறது ராஜ உறுப்புகள்னு சொல்லப்படுற குடல், கிட்னி, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த வயிற்றுல உள்ள அம்புட்டும் குரு தான். ஸோ அந்த குரு உச்சமாயி ராசியில வர்றது பிளஸ், எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா 6ஆம் அதிபதியா வந்து உட்கார்றது தான் மைனஸ். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. வயிற்றுல அஜீரண கோளாறு, நிறைய பேருக்கு அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்பு உண்டு. காரணம் என்ன, 6ஆம் இடத்தை சனி பார்க்குது, 6ஆம் அதிபதி உச்சமாகுது. அப்படிங்கும் போதுல செரிமானம் ஸ்லோவா இருக்கு, அதனால எனக்கு வயிறு வலிக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது, சரிங்களா? மற்றபடி குழந்தைகளுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு படிப்புல நாட்டம் வராது. படிப்பை விட்டுட்டு போயிடணும்னா நினைப்பீங்க. ஸோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. கல்லூரி மாணவர்களுக்கும் அதே கண்டிஷன் தான். படிப்பை தவிர அதாவது பள்ளி மாணவர்கள் படிக்கதான் மாட்டாங்க, கல்லூரி மாணவர்கள் படிப்பை தவிர மற்ற எல்லாத்தையும் செய்யணும்னு நினைப்பாங்க. காரணம் என்ன, 9ஆம் இடத்துல சனி, சனியோட சுக்கிரன் தொடர்பு. ஸோ இந்த அமைப்பானது கொஞ்சம் எதிர்பாலினத்திடம் தேவையில்லாத தூண்டுதல்களை ஏற்படுத்தும், தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத மனச்சங்கட்டங்களை உருவாக்கும். ஸோ கோயட் காலேஜில் படிக்கிறவங்களா இருந்தா ஆணா இருந்தால் பெண்களும், பெண்ணா இருந்தால் ஆண்களும் கொஞ்சம் மனசங்கடப்படாம நடந்துக்கோங்க. ஏதாவது ஒண்ணு அவங்கள மனசங்கடப்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா அது ஹெச்எம் இல்லை, ஹெச்ஓடி இல்லை, ஹெச்எம் டீன் வரையும் போய் நிற்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அக்டோபர் 18க்கு அப்புறம் நட்சத்திராதிபதியை உச்சமடைகிற ராசியில வந்து அப்படிங்கும்போது என்ன ஆகும், தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் அடிச்சு தூள் கலப்புமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஓடும். முதல் போடுவீங்க, கடன் வாங்கி முதல் போடுவீங்க, அப்படிதான் சொல்லுவாங்க அதை. கடன் வாங்கி முதல் போட்டு வருமானம் ரன்னிங் பயங்கரமா போய்கிட்டு இருக்க அக்டோபர் 18க்கு அப்புறம் தான் அதெல்லாம் எடுத்தோன்னே சொல்லலை, சரிங்களா? ரன்னிங் பயங்கரமா போயிட்டு இருக்கு, பரவாயில்ல, போட்ட முதல் எடுத்துட்டோம், லாபம் பார்த்துட்டோம், சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அமைப்பு. அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாலோ வேற ஏதாவது வழக்குகளாலோ உங்களுக்கு ஒரு பாதிப்பு வரும். ஏன்னா 8ஆம் இடத்துல ராகு, ராசியில குருவும் 8ல ராகுவும் வரும்போதுல நீங்க நல்லவராயிருவீங்க. அப்ப அவங்களால ஏமாற்றப்படணும், 8ல இருக்கிற ராகு ஏமாற்றப்படணும் அப்படிங்கிற அமைப்பு வரும். அப்படிங்கும்போது என்ன ஆகும், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாலோ இல்ல ஏதோ ஒரு வழக்காலோ ஏதோ ஒரு ஏமாற்றம் இருக்கும், மனசஞ்சலம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது, சரிங்களா? மற்றபடி 10 பேரை வச்சு வேலை வாங்குற அமைப்பு, திடீர் முதலாளித்துவம் ஏற்படுறது, திடீர் பதவி உயர்வு ஏற்படுறது, டெம்பரவரியா கொஞ்ச நாளைக்கு நீங்க அந்த குரு ராசியில உச்சமாகறதுனால இந்த 45 நாள்ல முதல் ஐப்பசி 20 வரையும், அது புதிய அதிர்ஷ்டம் பயிற்சியில பேசுறேன், டெம்பரவரியா உங்களுக்கு பெரிய ஆளுன்னு பேரு கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் உண்டு, மரியாதை மிக்க கௌரவ பதவி உண்டு. என்னன்னு சொல்ல போனா கும்ப மரியாதைம்பாங்க அதுக்கு பேரு. அதாவது கும்பத்துல வச்சு இப்படி சுத்துவாங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். அதுவும் கோயில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல தலைமை தாங்குற பண்பு. அதே மாதிரி வாத்தியார்கள்லாம் இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் ப்ரொமோஷன், பதவி உயர்வு, இல்லாட்டி சேலரி இன்க்ரிமெண்ட் ஏதாவது ஒண்ணு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கே வாத்தியார் சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல இருக்கிறவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் கிளாஷா இருக்கும் பாத்திருக்கீங்களா? ஏன் அந்த டீச்சருக்கும் இந்த டீச்சருக்கும் பிரச்சனை, அந்த பிரச்சனை கூட சால்வ் ஆகும், சுமூகமா முடிகிற அமைப்பு ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி சூரியன் நீச்சமாகிறார் ரெண்டாம் அதிபதி. அது மட்டும் கொஞ்சம் ஒரு நிலையற்ற தன்மையை கொடுக்கும் உங்களுக்கு. நிலையற்ற தன்மைனா எப்படி? பவரா நின்று எதையும் பேசக்கூடாது. பட் ஆனா பவரான இடத்துல நீங்க இருப்பீங்க. அதிகாரம் பண்ணக்கூடிய இடத்துல இருந்தாலுமே நீங்க வந்து இந்த நேரத்துல பவரா பேச மாட்டீங்க. ரொம்ப அமைதியா போவோம், எதுக்குப்பா நமக்கு அம்பு அப்படி இப்படின்னு ஒதுங்கி போறதுக்கு உண்டான வேலையை பார்ப்பீங்க. இந்த ஒதுங்கி போகாம தைரியமா நின்று பேசுனீங்கன்னாவே எல்லாம் உங்க கண்ட்ரோலுக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி பள்ளி மாணவர்களா இருந்தாலும் சரி, குழந்தைகளா இருந்தாலும் சரி, எல்லாருமே விளையாட்டுத்துறையில அதிகமான முன்னேற்றத்தை காண்பீர்கள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ, படிப்பு கொஞ்சம் மட்டமா இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல சூரியன் நீச்சமாகிறார், 4க்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாகிறார். இது வந்து படிப்பை கொஞ்சம் சுத்தமாவே வாஷ் அவுட் பண்ணிடும். ஊருக்கே சொல்லிக் கொடுக்குற நீங்க உங்களுக்கு எக்ஸாம் எழுதும்போதுல ஞாபகம் மறதி வந்துடும். ஸோ அதை மட்டும் கவனம் பண்ணிக்கோங்க. நான் தெளிவா சொல்றேன், ஊருக்கே சொல்லிக் கொடுக்குற நீங்க எக்ஸாம் டைம்ல உங்களுக்கு ஞாபகம் மறதி வந்துடும். அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். நட்சத்திராதிபதியோட சுக்கிரன் நீச்ச சுக்கிரன் தொடர்பு கொள்றார். அதுதான் மைனஸ். நீச்ச சுக்கிரன் அப்படின்னா என்ன? பழைய துணியை நீங்க போட்டுக்கிற மாதிரி. பொதுவா பழசுதான் நீங்க. சுக்கிரனுங்க முதல்ல பட்டு துணியை போட்டுக்கிற மாதிரி, இது வந்து பழைய கிழிஞ்ச துணியை போட்டுக்கிற மாதிரி. சோ அப்படின்னா என்ன, இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய துணிமணி வாங்குவீங்க, துணிகளில் முதலீட்டை போடுவீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. துணிங்கிறது ஒருத்தான துணியை நீங்க இந்த காலகட்டத்துல எடுக்க மாட்டீங்க. பழசு, அது மீன் பழசு மீன்ஸ் அது உங்களுக்கு பழசுன்னு தோணாது, அப்பியரன்ஸ்க்கு அது அப்படி தெரியும். கருப்பு துணி எடுக்கிறது, எதெல்லாம் நெகட்டிவா இருக்குமோ அதெல்லாம் நீங்க இந்த நேரத்துல செய்வீங்க. துணி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல, நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல. இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு நகை வாங்குறீங்க, அது உடனே கருத்து போகும். கவரிங்ல நகை வாங்குறீங்க, கருத்து போகும். கண்ணாடி வளையல் வாங்குறீங்க, அது உடனே உடஞ்சு போகும். ஸோ இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அழகுபடுத்திக்கிற அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேகமா ஸ்பாயில் ஆகும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? ஸோ அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது உங்களோட திறமை. பட் ஆனா அது பாத்துக்கோங்க, நான் அதை பத்தி ரொம்ப டெப்தா பேசல. ஏன்னா ஆண்கள் வந்து முடி வெட்டுறது இதுதான் அழகாக நினைப்பாங்க. இந்த நேரத்துல நீங்க வெட்டுற முடி வெட்டுற கடையை உங்களுக்கு ஆப்போசிட்ல ஏன் ஏன் என் மண்டையை எப்படி ஆக்கி வச்ச அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கும். ஸோ முடி வெட்ட போகும்போதெல்லாம் கவனமா இருங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அழகு அவங்க எதை வேணாலும் பண்ணிக்கலாம், அது கொஞ்சம் கவனமா படிக்கங்க. அதாவது ஒண்ணும் இல்லை, இப்போ புதுசா ஏதாவது கிரீம் யூஸ் பண்றதா இருந்தா கையில தோல்ல போட்டு பார்த்துட்டு அப்புறமா மூஞ்சிக்கு ஏத்துங்க. அவசரப்பட்டு சல்லுன்னு மூஞ்சிக்கு ஏத்துனீங்கன்னா அது ஸ்பாயில் ஆயிரும், ஃபேஸே ஸ்பாயில் ஆயிரும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனம் பண்ணிங்க. அழகு சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் ஒரு சிக்கல் இருக்கு உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். யாருக்கு? பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி அக்டோபர் 18க்கு மேல திருமண அமைப்பு, பூச நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். அதுவும் இல்லாம நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல முறையிலே. காரணம் என்ன, குரு வந்து உச்சமாய் ராசிக்கு வரும்போது உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா பண்ணி கொடுப்பாரு. தன் நட்சத்திர புனர்பூசத்தோட பூச நட்சத்திரத்துக்கு எல்லாமே பாசிட்டிவ். ஏன்னா குரு பிறந்த நட்சத்திரமே பூச நட்சத்திரம். அந்த பூசத்துல வந்து குரு வரும்போதுல உங்களுக்கு எல்லாமே திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புல யோகத்தையும் நல்ல இதையும் கொடுக்கும். நான் ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்க, எனக்கு என்ன கிடைக்கும்? கணவன் மூலியமா நல்ல அந்யோன்யம், நல்ல அமைப்பு. ஏன்னா குரு ராசிக்கு 7ல பாக்குறாருல, ஏதாவது உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுவாரு, சர்ப்ரைஸ் பண்ணுவாரு, இந்த மாதிரி. அதே மாதிரி குழந்தைகளால் முன்னேற்றம். இந்த 45 நாளைக்கு, அது குரு அதிசார பயிற்சியில சொல்றேன், சரிங்களா? அதை போய் பாருங்க. இந்த 45 நாளைக்கு உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி சூரியன் நீச்சமாகிறது, வாயை வச்சுக்கிட்டு கொஞ்சம் சும்மா இருந்தா போதுமானதுங்கிற மாதிரி இருக்கும். சம்பாத்தியம் இல்லாட்டியும் பரவாயில்ல. இந்த தீபாவளி உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான தீபாவளியா கூட இருக்குங்க. ஏன்னா சூரியன் நீச்சம், ரெண்டாம் அதிபதி நீச்சம், சுக்கிரன் நீச்சம், சனியோட பார்வை இருக்கு. எல்லாமே இது பண்ணும் போதுல வருமான ரீதியா பொருளாதார ரீதியா ஒண்ணு பணத்தை பணம்னே நினைக்காம செலவு பண்ணுவீங்க, இல்லையா கடன் வாங்கி செலவு பண்ற சூழ்நிலை. இருக்கிறவன் பணத்தை பணம்னே நினைக்காம செலவு பண்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. இல்லாதவர்களா இருக்கும் பட்சத்தில் கடனை வாங்கி இப்படித்தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்கு. ஏன்னா சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு பண்றாவே ஒண்ணு நான் அனாவசியமா செலவு பண்றேன், இல்லையா கடன் வாங்கி செலவு பண்றேன், என்கிட்ட இல்லை இருந்தாலும் நான் வாங்கி பண்றேன் அப்படிங்கிற அமைப்பு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க, சரிங்களா? அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய புதன் ராசிக்கு 4ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்றார். இந்த இடைப்பட்ட காலத்துல புதன் செவ்வாயோட சேர்றாரு. அப்படின்னா என்ன ஆகும்? உங்களோட பேச்சு எழுச்சி மிகுந்த பேச்சா இருக்கும். வெடிகள்லாம் கவனமா வெடிங்க. என்னன்னு சொல்ல போனா வெடியை இந்த கையில பிடிச்சி தூக்கி போடுவாங்கல்ல, அதெல்லாம் நீங்க தான். ஸோ வெடி வெடிக்கிற இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. தீபாவளி வரத்துக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்கு. ஒரு மாசம் கூட இல்ல, ஒரு மாசம் இருக்கு. ஒரு மாசத்துக்கு முன்னா ஒரு 18 நாள் கூட இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அக்டோபரை பத்தி தானே பேசிருக்காங்க. அக்டோபர் 18ல தான் தீபாவளி, 18 19ல தான் தீபாவளி வரும். ஸோ அந்த காலகட்டத்துக்கு வருது. இப்பயே சொல்றேன், வெடி வெடிக்கிறது கொஞ்சம் கவனமா வெடிங்க, இல்லாட்டி கையில வெடிச்சுக்குவீங்க. சர்க்கஸ்லாம் காட்ட வேண்டாம், ரொம்ப நிதானமா இருங்க. சூரியன் நீச்சமாகுதுனாவே அந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் பாதிப்பு உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் யாரும் சிவகாசியில இருந்து வெடிக்கடை வச்சிருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வெடிக்கடையை போடாம வேண்டாம், அதுல வருமானத்தை இந்த நேரத்துல யோசிக்க வேண்டாம். ஏன் ரெண்டாம் அதிபதி செவ்வாயோட சேரும்போது அது மூலியமா தான் வருமானம் கிடைக்கணும். ஆனா அந்த வருமானத்தினால ஒரு பாதிப்பு உண்டு.
கவனமா கையாளாட்டி உங்களுக்கே ஏதாவது நெகட்டிவா அடிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துடும். ரொம்ப பெர்ஃபெக்ஷனா இருங்க, இர்ரெஸ்பான்சிபிளா இருக்காதீங்க வெடிக்கடையில உட்கார்றவங்களாம். காரணம் என்னன்னா ஆயில்ய நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி தான் இருக்கு இந்த அமைப்புல. இது இல்லாம காவல்துறை அதிகாரிகள் கவனமா இருக்கணும். காவல்துறை அதிகாரிகள், சீருடை பணியாளர்கள் அனைவருமே ஆயில்ய நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில் கவனமா இருப்பது ரொம்ப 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 நல்லது. சீருடை பணியாளர்கள், பல் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கவங்க, எலும்பு சம்பந்தப்பட்ட டாக்டரா இருக்கவங்க, எலக்ட்ரீஷியனா இருக்கவங்க, வெடிக்கடை வச்சிருக்கவங்க, போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கவங்க, போலீஸ்ல இருக்கவங்க, மிலிட்ரியில இருக்கவங்க எல்லாருமே. காரணம் என்ன, செவ்வாய் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பாதிக்கிற மாதிரி இருக்கு. செவ்வாயோட வீட்டுக்கும் நீங்க போவீங்க. உங்க நட்சத்திராதிபதி செவ்வாயோட வீட்டுக்கு 5ஆம் இடமாகவே இருந்தாலும், உற்பத்தி பண்ணக்கூடிய இடமாகவே இருந்தாலும் செவ்வாய் வந்து சூரியனால் அஸ்தமிக்கப்படுகிறார். அதனால் எல்லா பாதிப்பும் நீச்ச சூரியனால் செவ்வாய் அஸ்தமனம், அதுதான் மஸ்ட். உச்ச சூரியனால செவ்வாய் அஸ்தமனம் கூட எல்லாத்தையும் தாங்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் இருக்காங்களாம். இந்த நேரத்துல தாங்கிறதுக்கு யாருமே இல்லை, அதுதான் உங்களுக்கு பிரச்சனையே. மாட்டினா மாட்டினதுதான், காப்பாற்ற யாரும் வர மாட்டாங்கிற அமைப்பு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லைங்களாம். வருமான ரீதியா நீங்க மாட்ட மாட்டீங்க, பட் ஆனா செயல்பாடு ரீதியா மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.